ஏழைகளுக்கு மக்களுக்கு நீங்க நல்லது பண்றதா இருந்தது அப்படின்னா இந்த மக்களுக்கான சலுகைகளை ஏன் பறிச்சுங்க? அதன் மூலமா ஐயாயிரம் கோடி ரயில்வேக்கு ப்ராஃபிட்னு சொல்ற ஆட்சி இது, சரிதானா?
ம்.
அப்புறம் அதான் முக்கியம். நான் வந்துட்டு மக்களை மேம்படுத்திட்டேன்னு சொல்றீங்க. இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இந்த நாட்டு மக்கள் வந்துட்டு காசு கொடுத்து அரிசி கோதுமை வாங்க முடியாதவங்க தான் ஃப்ரீ ரேஷன் நீங்க கொடுக்குறீங்க. எது வளர்ச்சி உங்ககிட்ட? அதான் நான் கேட்கறேன். பெட்ரோல் டீசல்ல வந்துட்டு இன்னைக்கு என்ன, இன்னைக்கு எவ்வளவு டாலர்?
ம்.
இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தி நாலு டாலர் தான் கச்சா. போட்டு பாருங்க என்ன விலைக்கு விற்கிறாரு. அதே விலை நூத்தி நாலு ரூபா பெட்ரோல், தொண்ணூத்தி நாலு ரூபா டீசல். எந்த மாற்றமும் கிடையாது அறுநூத்தி ஐம்பது நாளா. ஆனா அது நூத்தி இருபது டாலர்ல இருந்துட்டு இன்னைக்கு எழுபது டாலருக்கு வந்துருச்சு. குறைக்கவே இல்லை. எதை நீங்க செஞ்சீங்க மக்கள் வர வர்றாங்க, அது சொல்லுங்க பார்ப்போம். உங்களை பார்த்து கையசைக்க வராங்கன்ற எதுக்கு வராங்க?
ம்.
எதையுமே செய்யாத ஆளை பாக்குறதுக்கு வந்துட்டு அப்பா நம்மள வந்துட்டு பாரு டீசல் இது சமையல் எரிவாயு வந்துட்டு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உயர்த்திருக்காரு, காலர் தூக்கி விட்டுருக்கீங்களா நீங்க? பெண்கள் தானே, நீங்க தானே சமையல் பண்றீங்க. ஆஹ் ஆயிரத்தி நூத்தி எந்த இடத்துல ஒரு
இல்ல சார், நாட்டை வளர்ச்சியின் பாதைக்கு அவர் கொண்டு போயிருக்கிறார். மேடைக்கு மேடை அவர் தான். அதான் சார் சொல்றேன், நாட்டின் வளர்ச்சியை பாதைக்கு நோக்கி கொண்டு போயிருக்கார். பத்து வருஷத்துல காங்கிரஸ் ஆண்டதை விடவும் நாங்க அதிகமா வளர்ச்சியை நோக்கி கொண்டு போயிருக்கோம் சொல்றாருல்ல.
அந்த வளர்ச்சியினுடைய பலன் என்ன அதை சொல்லுங்க. வளர்ச்சின்றது என்னது?
நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காங்க.
அதுல அதுல உங்களுடைய பங்கு எவ்வளவு?
அந்த திட்டத்தை வந்துட்டு திமுக அரசு தனக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க அப்படின்றாங்க.
ஒரு வீடு கட்டக்கூடிய அந்த திட்டத்துக்கு வந்துட்டு அவர் எவ்வளவு பங்களி பங்களிப்பு தராரு, மாநில அரசு எவ்வளவு பங்களிப்பு தருது?
ம்.
இப்ப ஜெயலலிதா இருந்தபோது ஜெயலலிதாவுடைய படத்தை தானே ரவுண்டா போட்டு அந்த வீட்டு வசதி திட்டத்தை என்ன பண்ணாங்க?
ஆமா.
ஏன் அப்ப மோடி கத்தல? ஏன்னா ஸ்டாலின் மாதிரி அவர் வந்துட்டு எதமா திட்ட மாட்டாங்க அவங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி சொன்னாங்கன்னா go and ask that idiot அப்படின்னுவாங்க. ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா நான் கொடுத்துருக்கேன்டா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம், நீ கொடுக்குற எழுபத்தஞ்சாயிரத்துல யாராலும் வீடு கட்ட முடியாது, குடிசை கூட கட்ட முடியாதுன்னு அவங்க பேசியிருப்பாங்க. சோ ஆளுக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசுறாரு இவரு. அதனாலதானே கேட்டாங்க, உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள்லாம் யாரால? அந்த மோடியாலேயே அந்த லேடி ஆலையான்னு கேட்டு தானே ரெண்டாயிரத்தி பதினாலுல அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றாங்க. அப்ப நீங்க எங்க போனீங்க? அதனால இதெல்லாம் பொய், புனை சுருட்டு, இன்னும் சொல்ல போனா வடை, அவ்வளவுதான் மோடி. இது வந்துட்டு இந்த மக்களுக்கு புரியாமலாம் கிடையாது. ஒரு மக்களுக்கு வளர்ச்சியினுடைய பலன் கிடைக்கணும். இப்ப உங்களுடைய சம்பளம் இப்ப ஐம்பதாயிரம் வாங்குறீங்க, அறுபத்தஞ்சாயிரம் ஆகி போச்சுன்னா அது உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய வசதிகளை பிரதிபலிக்கும். புரியுதுங்களா? புதுசா ஒண்ணு வாங்குவீங்க, ஏசி இல்லாத வீட்டுல ஏசி வரும், டிவி இல்லாத வீட்டுல டிவி வரும், வாஷிங் மிஷின் இல்லாத இடத்துல வாஷிங் மிஷின் மிஷின் வரும். என்னன்னு நாலு பேர் கேட்டாங்கன்னா, ஆமா அவளுக்கு வந்துட்டு இன்கிரிமெண்ட் கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு வந்து போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க பெருமையா.
ம்.
அப்ப இந்த நாட்டுல அப்படி எப்படி எது ஏற்பட்டிருக்கு சொல்லுங்க? இந்த நாட்டுல இன்னைக்கும் கிராமத்துல நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்குறான், நகரத்துல அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்குறான். இதுக்கு பேர் வளர்ச்சியா சொல்லுங்க? Family expenditure, family consumption and expenditure survey என்ன சொல்லுச்சு? ஒண்ணும் கிடையாது, எந்த மாற்றமுமே கிடையாது நாட்டு மக்களுடைய வாழ்க்கையில. இன்னும் சொல்ல போனா இன்னும் கடினமா இருக்குது காஸ்ட் ஆஃப் லிவிங். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி இருந்ததுக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை மடங்கு உயர்வு. அப்ப இதுல வந்துட்டு எதுக்காக மோடிஜி வேண்டும் மோடி அப்படின்னு யார் கத்துவாங்க? முட்டாள்களா மக்கள்? சொல்லுங்க. நாங்க வரும்போது பால் இந்த விலைக்கு வித்துச்சு, இப்ப இந்த பால் இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குது.
ம்.
நாங்க இருந்த போது பணத்தினுடைய மதிப்பு இவ்வளவு இருந்துச்சு, இப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றாரா பாருங்க. இங்க ஊழல் நடக்கிறது, இங்க குடும்ப ஆட்சி நடக்கிறது.